Welcome to Kids Show Channel.
Iron Man comics சூப்பர் ஹீரோ கதை. நகரம் முழுவதும் இருள் சூழ்ந்திருந்த அந்த இரவு, ஸ்டார்க் டவர் மேல் ஒரு சிவப்பு ஒளி மின்னியது. டோனி ஸ்டார்க் தனது புதிய ஆர்க் ரியாக்டர் சோதனையை முடித்துக் கொண்டிருந்தான். இந்த முறை உலகத்துக்கே பயனாக இருக்க வேண்டும் என்று மனதில் தீர்மானித்தான். அதே நேரத்தில் நகரத்தின் அடிப்பகுதியில் இருந்து ஒரு புதிய ஆபத்து எழுந்தது. நெக்ரான் என்ற மர்ம வில்லன் நகரின் மின்சாரத்தை முழுவதும் உறிஞ்சி மக்களை இருளில் தள்ள திட்டமிட்டான். சாலைகள் உறைந்தன, மருத்துவமனைகள் நிறுத்தம் அடைந்தன, மக்கள் பயத்தில் மூழ்கினர். அலாரம் ஒலித்தவுடன் டோனி சிரித்தான். சரி, வேலை ஆரம்பம். சில வினாடிகளில் தங்க சிவப்பு நிற ஐரன் மேன் கவசம் அவனை சுற்றிக் கொண்டது. வானில் பறந்து அவன் நேராக நெக்ரானின் தளத்தை நோக்கிச் சென்றான். இருவருக்கும் இடையில் கடும் போர் நடந்தது. நெக்ரானின் கருப்பு சக்தி கதிர்கள் ஐரன் மேன் கவசத்தை தாக்கின. ஆனால் டோனி தன் புத்திசாலித்தனத்தை பயன்படுத்தினான். சக்தி மட்டும் போதாது, அறிவு வேண்டும் என்று கூறியபடி அவன் கவசத்தின் ஃப்ரீக்வென்சியை மாற்றினான். அந்த நொடியில் நெக்ரானின் சக்தி அவனையே எதிர்த்து திரும்பியது. ஒரு பெரிய வெடிப்புடன் அவனின் இயந்திரம் சிதைந்தது. நகரம் மீண்டும் ஒளியால் நிரம்பியது. மக்கள் மகிழ்ச்சியுடன் கைகொட்டினர். ஐரன் மேன் மெதுவாக தரையில் இறங்கினான். ஹீரோவாக இருப்பது சக்தியால் அல்ல என்று டோனி சொன்னான். பொறுப்பும் மனமும் இருந்தால் போதும். வானில் பறந்தபடி அவன் மறைந்தான்.
Even the smallest spark can light the way for others. Be brave, be kind.
ஆனால் அந்த இரவு நகர மக்கள் ஒன்று தெரிந்து கொண்டனர். இருளில் கூட நம்பிக்கை என்ற ஒளி எப்போதும் பிரகாசிக்கும்.
Like, subscribe, share, comment, and click bell icon.